Hello hello hello, hi hi friends, hi, good morning, welcome to my Facebook family Durga Devi K. Hello, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ஹாய், சீக்கிரம் வாங்க எல்லாரும் லைவ்க்கு. ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் சாப்பிட்டாச்சா? Hello hello, hi mister Ashath, hi mister Tenkasi, hi mister Tamilvelan, hi mister Ayyappan, hi mister Muruganathan. Hello, hi mister Ashath, hi mister Ayyappan. என்ன பண்ணுறீங்க? நான் நல்லா இருக்கேங்க. நான் சும்மா அப்படியே வாக்கிங் போயிட்டு லைவ் வந்திருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? யூடியூப் லைவ் வந்தீங்களா எல்லாரும் இவ்வளோ நேரம்? Hi mister Tamil Bharath, hi mister Rajesh, hi mister Basha, hi mister Mohammed, hi mister Lokesh, hi mister Arun. வணக்கம். How are you? How are you? How are you? Hi mister Arun Kumar, hi mister Tamil. Hello, good morning, good morning, good morning, <laughs> good morning. இப்படி மரத்துக்குள்ள வந்து நின்றுருக்கேன். Okay, hi, hello, hi mister Chenhaya, hi mister Arun, hi mister Mouleeswaran, hi, very நைஸா, thank you. Okay, புதுசாக பார்க்குறவங்க மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க. யூடியூப் சேனல் லைவ் லைவ் வருவேன் டெய்லியும், மறக்காமல் வந்துடுங்க. ஃபேஸ்புக்லேயும் லைவ் வருவேன், ஸோ ஃபாலோ பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. YouTube channel name Strawberry Arjun D D official. Okay, அப்புறம் யூடியூப் சேனல் லைவ் வந்து காலையில் இப்போ முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் லைவ் வந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு எல்லோரும் மறக்காமல் வந்துடுங்க. ஓகே, நீங்கள் ரொம்ப ரொம்ப செம்மையாக இருக்கீங்க. தேங்க்யூங்க, thank you, நன்றி நன்றி. உங்கள் face I super, thank you so much. நன்றி நன்றி நன்றி. உங்கள் பொன் சிரிப்பு சூப்பரா, thank you.
Thank you so much. உங்கள் லிப்ஸ் அழகாக இருக்கு. நன்றி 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 நன்றி. Thank you. Hi mister Sivasankar, hi mister Senthil, hi mister Murthy. நீங்கள் திருப்பூர் தானே? ஆமாம், திருப்பூர் தான். எந்த ஊர் நீங்கள்? நான் திருப்பூருங்க. Hi mister Gautham, hi baby, hi. Hi mister Gurumurthy, hi mister Kishore, hi mister Naresh, hi mister Dharmaraja, hi mister Kathiravan, hi mister Naresh. வணக்கம் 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 வணக்கம். சரி, ஏதாவது பாட்டு பாடுவோமா? என்ன பாட்டு? மேகம் திறந்து கொண்ட மண்ணில் இறங்கி வந்த மார்பில் ஒளிந்து கொள்ள வா வா, மார்பில் ஒளிந்து கொண்டால் மாறன் அம்பு வரும், கூந்தலில் ஒளிந்து கொள்ள வரவா, என் கூந்தல் தேவன் தூங்கும் பள்ளி அறையா அறையா, மலர் சூடும் வயதில் என்னை மறந்து போவது தான் முறையா, நினைக்காத நேரம் இல்லை காதல் ரதியே ரதியே, உன் பேரை சொன்னால் போதும் நின்று வழிவிடும் காதல் நதி, என் சுவாசம் உன் மூச்சில், உன் வார்த்தை என் பேச்சில், ஐந்தாறு நூற்றாண்டு வாழ்வோம் என் வாழ்வே. மலர்களே மலர்களே இது என்ன கனவா, மலைகளே மலைகளே இது என்ன நினைவா, ஒழுகியதே எனதுள்ளம் பெருகியதே விடி வெள்ளம், விண்ணோடும் நீதான் மண்ணோடும் நீதான் கண்ணோடும் நீதான் வா. பூவில் நாவிருந்தால் காற்று வாய் திறந்தால் காதல் காதல் என்று பேசும், நிலா தமிழ் அறிந்தால் கலை மொழி அறிந்தால் நம்மேல் கவி எழுதி வீசும், வாழ்வோடு வளர்ப்பிறை தானே வண்ண நிலவே நிலவே, வானோடு நீலம் போலே இணைந்து கொண்டது இந்த உறவே, உறங்காத நேரம் கூட உந்தன் கனவே கனவே, வானோடு நீலம் போலே உந்து கொண்டது இந்த உறவே, மறக்காத உன் ராகம் மறக்காத என் தேகம், உனக்காக உயிர் வாழ்வேன் வா என் வாழ்வே வா. மலர்களே மலர்களே இது எனக்கு கனவா, மலைகளே மலைகளே இது என நினைவா. ஓகே, ஓகே, புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Strawberry Arjun D D official membership open இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Instagram I D strawberry Arjun D D, Facebook I D Durga Devi K. வணக்கம் வணக்கம், good morning good morning. Hi mister Pratheesh, hi mister Satishkumar, hi mister Tamil Selvan. Favourite சாங்கா எனக்கும் hi-fi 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 mister Gopi. Okay, hi mister Mani, hello. இன்னிசை பாடி வரும் பாடுமா? இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை, ஒரு வானம் வருகையில் உள்ளம் தொல்லை போகுதே, ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறிவதில்லையே, ஒரு தேடல் நான் அதை தேடித்தான் தேடும் தேடும் மனது தொலைகிறதே, கண்ணில்லை என்றாலோ நிறம் பார்க்க முடியாது, நிறம் பார்க்கும் உன் கண்ணை நீ பார்க்க முடியாது, கோயில் இசை போதுமே அதன் கோயில் முகம் தேவையா, உணர்வுகள் போதுமே அதில் உருவம் தேவையா, கண்ணில் காட்சி தோன்றிவிட்டால் கற்பனை தீர்ந்துவிடும், கண்ணில் தோன்றா காட்சி என்றால் கற்பனை வளர்ந்துவிடும். Okay, hi mister Narsi Reddy, hi mister Senguttu Veera Arun, hi hi mister Vijay Kannan, hi mister Prabhakaran. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். Okay, hi Sathya, hi hi mister Sathya. Okay, Thug Life song. Okay, ஜிங்கு சா ஜிங்கு ஜிங்கு சா ஜிங்கு சா ஜிங்கு ஜிங்கு சா ஜிங்கு ஜிங்கு சா ஜிங்கு சா ஜிங்கு ஜிங்கு சா. பாட்டு பாடி தண்ணி குடிக்க மூச்சு. ஓகே, தண்ணி குடிச்சிட்டு செம்மையாக இருக்கீங்க, எல்லாம் ஃபீல் பண்ணி பாடுறீங்க. Okay, thank you so much, super song. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Strawberry Arjun D D official, lovely voice, nice D D, thank you. Hi mister Masai. பூ வைக்கவில்லை. ஆமாங்க, பூ வைக்கலைங்க இன்னைக்கு. Anything of you my soulmate feeling <laughs> I have. <laughs> நன்றி நன்றி நன்றி. Hi mister Prakash, hi mister Nadar, hi mister Narsi Reddy, hi hi mister Rajasekar, I love you, thank you.
Hi Mister Surya Sarath. I will fight with you. <laughs> No, no, no. Hi Mister Arshad. Hi Mister Shiva. வணக்கம். Hi Mister Sarathi. Hello. Hi Mister Manikandan. Hi Mister Sathya. Venmegam sir. Venmegam பெண்ணாக உருவானதோ, என் மேகம் என்னை பார்த்து விளையாடுதோ, உன்னாலே பல ஞாபகம் உள் நெஞ்சே வந்தாடுதே, உள் நெஞ்சம் திண்டாடுதே. வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னால் என்ன, பார்வை ஒரு பார்வை பார்த்தால் என்ன, உன்னாலே பல ஞாபகம் உள் நெஞ்சே வந்தாடுதே, உள் நெஞ்சம் திண்டாடுதே. ஓகே, சாயந்தரம் ப சாயந்தரம் அஞ்சு மணிக்கு எல்லாரும் மறக்காம லைவ் வருங்க. யூடியூப் சேனல் லைவ் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மறக்காம வந்துருங்க. YouTube channel name Strawberry Arjun D D official. Facebook I D Durga Devi K. Instagram I D Strawberry Arjun D D official. Okay, மறக்காம வந்துருங்க. நம்ம சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மீட் பண்ணலாம். எங்கள் ஊரில் பயங்கர வெயிலுங்க. Okay, tata. Evening five o'clock meet பண்ணலாம் யூடியூப் சேனலில். பாய் பாய் பாய்.